ஓம் நம சிவாயம், வாழ்க சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபா. ஏறக்குறைய நம்மளுடைய ASIASTHAYA ASTRO SPORTS PREDICTIONS முன்னொரு டைமில் வந்து நம்ம ரொம்ப நல்ல அற்புதமான ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருந்தோம். பட்டு ஒரு சில காரணங்கள், சூழ்நிலைகள் நம்மளால் வந்து ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை கொண்டு போயிடுச்சு. பட் இருந்தாலுமே டெலிகிராம் சேனல் மூலியமாக பல ப்ரிடிக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நிறைய நண்பர்கள், ட்ரேட் பண்ணக்கூடிய நண்பர்கள் வாங்கிட்டுருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த ப்ரோ கபடி லீக் ஓரளவுக்கு நமக்கு இப்போ ப்ரிடிக்ஷன்ஸ் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இனி இந்த ஏஷியா கப் இந்த ஏஷியா கப் மேட்ச் எல்லாமே நம்மளுடைய நம்ம யூடியூப் சேனலில் கண்டிப்பாக பதிவு வரும். எல்லா மேட்சுமே நம்ம ப்ரிடிக்ஷன் அப்லோடு பண்ணுவோம், சரிங்களா? நேற்று டெலிகிராமில் கூட பார்த்துருப்பீங்க, பங்களாதேஷ் வர்சஸ் ஸ்ரீலங்காவில் பங்களாதேஷ் வின் பண்ணாங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக கிரிக்கெட் ரீதியாக இருக்கக்கூடிய சீரியஸஸ், அதே மாதிரி அடுத்ததாக இந்த உமன்ஸ் லீக் ஒன்று முக்கியமானது ஓப்பன் ஆகுது. ஸோ அந்த உடைய லீகோடைய ப்ரிடிக்ஷன்ஸுமே மேக்ஸிமம் நம்மளுடைய யூடியூப் சேனலில் அப்லோடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஆதரவு கொடுங்க. பழைய நண்பர்கள் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. கொடுத்துட்ருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நடக்கக்கூடிய India versus Pakistan super four Asia மேட்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்றது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏறக்குறைய அமாவாசை திதியில் குருவுடைய லக்னத்தில் நடக்கக்கூடிய இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஆறரை மணிக்கு லோக்கல் டைம் நம்ம துபாயில், இந்திய நேரப்படி எட்டு மணிக்கு நடக்கக்கூடிய இந்த மேட்சில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது, ஆருடம் அப்படிங்கிறது என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு சல்மான் அலி ஆகா மற்றும் சூரியகுமார் யாதவ் இந்த ரெண்டு பேர்த்துடைய ஜாதக அமைப்புமே வச்சு பார்க்கும் பொழுது ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஜாதக அமைப்புங்கிறது இன்றைக்கி இருக்குது. ஏறக்குறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்குமே ஈக்குவலாக இருக்குது. ஆனால் நம்மளுடைய ஆருட கணிப்பு அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, எப்பயுமே நம்ம ஆருடம் ஆறு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம ஒரு சில ஆருடங்களை கொடுப்போம். அது ஏறக்குறைய நமக்கு அது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகி வந்திருக்கு. வெற்றி அமைப்புகளும் ஏறக்குறைய நல்லாவே இருக்குது. ஸோ அந்த ஆருடம் ஆறு அப்படிங்கிற மெத்தேடு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய அணி சேசிங் பண்ணி வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப க்ளோஸ் டு the match அப்படிங்கிற மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி மூணாவது ஆருடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏறக்குறைய டார்கெட் வந்து ஒன் எயிட்டி ப்ளஸ்ஸுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு, அதாவது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ரெண்டு அணியிலுமே வந்து ஏறக்குறைய பவுலர்ஸ், ஆல்ரவுண்டர், பேட்ஸ்மேன் இந்த எல்லாத்துடைய பங்குமே சரிங்களா ஏறக்குறைய நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கான அமைப்புங்கிறது வருது. ஏறக்குறைய பல போராட்டங்கள், பல போர்க்களமாக நடக்கக்கூடிய மேட்ச். அதாவது இது ஏன் இப்படி சொல்கிறேன்னா, கொஞ்சம் சுவாரஸ்யமாக கொஞ்சம் சுவாரஸ்யமாக போகக்கூடிய மேட்ச். கடைசி ஓவரில் வந்து வெற்றியுடைய அமைப்பு ஆகும் அப்படின்ற மாதிரி கணிப்பு இருக்குது. மேபி சூப்பர் ஓவர் ஆர் என்ன சொல்கிறேன்னா ட்ரா அப்படிங்கிற மாதிரி பொசிஷன்ஸ்க்கு போகிறதுக்கு கூட இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சான்சஸ் இருக்குது. ஆனால் ஆருட அமைப்பில் வச்சு பார்க்கும்பொழுது இந்தியாவுக்கு தான் மோஸ்ட் சான்சஸ் டு வின் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு தான் இருக்குது. ஸோ மேட்ச் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, யாருக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கும்போது ஒரு ஆறு பிளேயர் சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரியகுமார் யாதவ், சல்மான் அலி ஆகா, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வருண் சக்கரவர்த்தி, ஜஸ்பிரித் பும்ரா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிவம் துபே. ஸோ அவருக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பேர் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா குல்தீப் யாதவ், அவருக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது குல்தீப் யாதவ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பரர் அகமத் அப்படிங்கிற பிளேயர், அவருக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு பாயிண்ட் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு இந்திய அணி வெற்றி பெறும் அப்படிங்கிற அளவுக்கு தான் அமைப்பு இருக்குது. பார்க்கலாங்க, சேசிங் பண்ணி வின் பண்ணுதா இல்லை வந்து ஃபஸ்ட் பேட் பண்ணி வின் பண்ணுதா அப்படிங்கிறத. ஆனால் கண்டிப்பாக நூறு சதவீதம் இந்திய அணி எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு பாகிஸ்தான் அணிகளும் கண்டிப்பாக டஃப் கொடுப்பாங்க. இப்போ ஓமன் எப்படி நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க, ஸோ அதே மாதிரி பாகிஸ்தான் அணியும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவங்ககிட்ட வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இருந்த போதிலும் இந்தியா அணிக்கு தான் வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. நன்றி நண்பர்களே, அடுத்தவுடைய மேட்ச் ப்ரிடிக்ஷனில் சந்திப்போம். நன்றி.